முருகன் துணை. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வியாழக்கிழமை 12 டிசம்பர். இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பரணி தீபம் தாங்க விசேஷம். ஏன் இந்த பரணி தீபம் வந்து விசேஷம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இது கார்த்திகை மாதம் வர்றதுனால இது வந்து ரொம்ப விசேஷங்க. கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் எல்லார் வீட்லேயும் இந்த பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஒரு சிலருக்கு இந்த பரணி தீபத்தை பற்றி வந்து தெரியாமல் இருக்கும். இந்த பரணி தீபத்தப்ப நம்ம எந்த கடவுளை வந்து வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமனை தாங்க வழிபடணும். ஏன் இந்த தீபத்தை வந்து நம்ம வந்து யமனுக்காக ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெரியாமல் செஞ்ச பாவங்கள்லாம் வந்து இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா அது வந்து போகும்னுட்டு ஒரு ஐதீகங்க. இப்போ பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன எறும்பு போயிட்டுருக்கு, அதை வந்து நம்ம மேலே வந்து கடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து நசுக்கிடுவோம். அதுவும் ஒரு வந்து பாவம் தானே இல்லைங்களா? தெரியாமல் செஞ்ச அந்த பாவத்தை வந்து மன்னிச்சிடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு யமன் கிட்ட வந்து நம்ம வேண்டிட்டு ஏற்றுற தீபம் தாங்க அந்த பரணி தீபம். அந்த பரணி தீபம் வந்து நாளைக்கு எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு நம்ம பூஜை அறையில் ஏற்றணுங்க. அதுவும் எத்தனை விளக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 விளக்கு வந்து ஏற்றணுங்க. நெய் விளக்கு ஏற்றுங்க. ஒரு தட்டில் சுற்றி அந்த அகல் விளக்கை ரவுண்டாக வச்சுக்கிட்டு அதில் நெய் ஊற்றி ஏற்றுங்க. நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்தும் வந்து போகணும் அப்படின்னுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம முன்னோர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, நம்ம தாத்தா பாட்டி அவங்கெல்லாம், அவங்களும் செஞ்ச பாவங்களும் வந்து நமக்கு வந்து தொடரக்கூடாதுன்றதுக்காகவும் அந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றுறோங்க. அதனால இது வந்து முன்னோருக்கான தீபம்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி நம்மளோட சங்கதி, அதான் வந்து நம்மளுக்கு கீழே நம்ம பசங்க, அவங்களுக்கு பேர பசங்க, அந்த மாதிரி வரவங்களுக்கும் வந்து இது பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த தீபத்தை வந்து பரணி அன்னைக்கு நம்ம வந்து ஏற்றணுங்க. நம்ம முன்னோர் செஞ்ச பாவமும் நம்ம செஞ்ச பாவமும் நம்ம தலைமுறையோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இதை வந்து முழு மனசோட வந்து நாளைக்கு இதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுங்க. நீங்கள் கேட்கலாம், இப்போ முன்னோருங்க செஞ்சதெல்லாம் வந்து நமக்கு தானே வரும், அதுக்கப்புறம் நம்ம செய்கிறது தானே வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. நம்ம முன்னோர்கள் செஞ்சது நமக்கும் வரும், நமக்கு அப்புறமா வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் வரும். அப்படி இது வந்து தொடர்ந்து போய்க்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து என்னென்னா யமன் தர்மராஜர்கிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம முறையிட்டு நம்ம வந்து வேண்டிக்கிறோங்க. இந்த தீபத்தை நாளைக்கு 6 மணிக்கு கட்டாயம் வந்து ஏற்றுங்க. உங்களால் வந்து 6 அகல் விளக்கு வச்சு என்னால் ஏற்ற முடியாது அப்படின்னீங்கன்னா, ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் வச்சு நீங்கள் நெய் விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் மனசார எந்த எண்ணெய்னா நல்லெண்ணெயில் கூட நீங்கள் வந்து ஏற்றலாம். மனசார வந்து வேண்டிக்கோங்க. எல்லா பாவங்களும் வந்து நீக்கி எங்கள் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடு கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த யம தர்மன்கிட்டையும் உங்கள் முன்னோர்கள்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இனி வர நாட்கள் எல்லாமே வந்து சந்தோஷமாக அமையணும் அப்படின்ட்டு உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாமே வந்து வேண்டிக்கோங்க. எல்லாமே வந்து நிறைவேறும். முருகனோட அருளால் நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது எல்லாமே வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். முருகன் துணை.